அந்த கரெக்டாக சொல்லு.
வணக்கம். அனைத்து முகநூல் உறவுகளுக்கும் மலையகவாழ் சொந்தங்களுக்கும் மிக பணிவன்புடன் இந்த நேரத்தில், அதாவது இரவு நேரத்தில் தொழில்
வேண்டாம்,
அஞ்சு வேலையை
முடிச்சுட்டு வந்து நான் உங்கள்கிட்ட பேசுகிறதுக்கான காரணம் என்னென்னா, இந்த மலையக மக்கள்கிட்ட சம்பள உயர்வு, இந்த வேதனை உயர்வுக்கான பல போராட்டங்கள் நடக்குது.
நான் அஞ்சு வேலை செஞ்சுருக்கேன். நீ ஒரு வேலை ஆறு வேலை செஞ்சுருக்கேன். ஆறு வேலை செஞ்சுருக்கேன்.
நான் ஒன்றே ஒன்று தான் சொல்லுவேன், கொடுத்தா ஆயிரம் ரூபா கொடு, இல்லைன்னா தேயிலை தேயிலை ரப்பர் தோட்டங்களை மக்களுக்கு பிரித்து கொடு. இது வந்து நூடுல்ஸ், இது வந்து நூடுல்ஸ் கலந்தது தான்.
ஆயிரம் ரூபா சம்பளம் தெரியுமா?
இந்த நூடுல் நூடுல்ஸ் இந்த இடியாப்பத்தோட கோர்வை தான் மலையக மக்களோட கூட்டு ஒப்பந்தம்.
அப்படியா தானா?
ஒருத்தர் சொன்னாங்க,
பார்த்தீங்கன்னா உலக நாட்டில் நடக்காத ஒரு சம்பவம் வந்து நம்ம மலையகத்தில் தான் மலையகத்தில் தான் நடக்குது.
சம்பளம் கிடைக்கிறது நீ யாரும் கிடைக்கும் அதுதான்
இது ஒரு சின்ன தேடல் ஒன்று நடத்தும்போது வெளிநாடுகளில் வந்து கென்யா போன்ற வேறு வேறு நாடுகளில் தேயிலை வளர் நாடுகளில் வந்து மூன்று வருடத்துக்கு ஒப்பந்த அடிப்படையில் சம்பளம் கொடுக்குது. ஆனால் நம்ம மக்களுக்கு இலங்கையில் இப்போ மலையகத்தில் சொல்லப்படுது, மலையகத்தில் வந்து சொல்லப்படுற சம்ப சம்பளம் வந்து அறநூறுரூவா அடிப்படை சம்பளமாகவும் மூணு வருஷத்துக்கு வருஷத்துக்கு இருபத்தஞ்சி ரூபான்னு சொல்லி போடுறது இருபத்தஞ்சி ரூபா.
யாருக்காச்சும் போய்க்கிறாங்களா? உண்மையா பொய்யா? நமக்கு ஒரு உள்ளூர் இருக்குதானே.
இந்த கூட்டு ஒப்பந்தம் கூத்தாடிகளுக்கு தான் போடுறதும், ஒட்டு மொத்தமாக உழைப்பாளிகளுக்கு போடுற ஒப்பந்தம் கிடையாது. இதுதான் உண்மை. இன்னும் ஒன்று, எந்த அரசியல்வாதி நீங்கள் அரசியல் பிரவேசம் பண்ணாலும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கெல்லாம் வந்து தெரிஞ்சது வந்து சம்பளம், இந்த மலையக மக்களோட சம்பள உயர்வு, வீட்டு பிரச்சனை, இதை மட்டும்தான் வச்சு அரசியல் செய்வீங்க. வேற ஒன்றும் உங்களுக்கு தெரியாது. புதிய கொள்கைகள், புதிய திட்டங்கள், எந்த விதமான வியூகங்கள் ஒன்றுமே கிடையாது. நான் வந்து ரெண்டு பாஷையிலையும் பேசுவேன், நான் தமிழ்லையும் பேசுவேன், சிங்களத்துலையும் பேசுவேன். ஆனால் இந்த நேரத்தில் வந்து சொல்றது காரணம்னா, சாதாரண தர போராட்டம் நடத்தினா ஐம்பதாயிரம் ரூபாயும், உண்ணாவிரத போராட்டம் நடத்தினா ஒரு லட்சம் ரூபாயும், இதெல்லாம் என்னங்க கொடுமை மலையகத்தில். என்னடா இதெல்லாம் நினச்சி ஆளு காலுக்கு போராட்டம், ஏன் ஆளு காலுக்கு தனிநபர் போராட்டம், உரிமைன்னு போராடுறதுக்குள்ள யாரும் வரமாட்டீங்க. இத்தனை போராட்டம் நடத்தி இத்தனை போராட்டத்தில் ஒரு போராட்டத்தில் சரி ஒன்று சாதிச்சது சொல்லுவோம் சொல்லுவோம் பார்ப்போம். இன்றைக்கி மலையக மக்களோட சம்பள உயர்வுக்காக அக்டோபர் மாதத்துக்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட போராட்டம் நடந்துச்சு. ஜனாதிபதியும் கணக்கில், பிரதமரும் கணக்கில். அப்போ என்னத்துக்கு நம்ம ஓட்டு போடணும்? பின்வாசல் வழியாக போயிட்டு பதவி வாங்கிட்டு போகிறது பெருசு இல்லை. நான் நான் ஆயிரம் ரூபா சம்பளத்தை கொடுத்தா நான் வெளியே போகிறேன், ஆயிரம் ரூபா சம்பளத்தை கொடுத்தா நான் பதவி போட்டு. இப்போ என்ன கூத்து ஒன்று காட்டுறீங்க, நீங்கள் வந்து கூட்டு ஒப்பந்தத்தில் சைன் பண்ண முடியாது, நீங்கள் வெளியே வாங்க, எல்லாம் வந்தால் ஒன்றா போராடணும். இதெல்லாம் வந்து மக்களை வந்து நம்பி நம்பியே ஏமாறுறீங்க. ஒன்று, இந்த முகநூலில் இருக்க இளைஞர்கள் நீங்கள் எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டீங்க. ஆனால் நம்ம மக்களுக்கிட்ட விழிப்புணர்வு கிடையாது. தோட்ட உட்பட்ட பிரதேசத்தில் சில மக்களுக்கு விழிப்புணர்வு கிடையாது. எவ்வளோ தான் சொல்லி போயிட்டு பாருங்க, அங்கே வந்து என் தலைவர் தான் நல்லா, உங்கள் தலைவர் தான் சேரல. இப்போ இப்போ புதுசாக வீட்டு பிரச்சனை, மலையகத்தில் இந்த தனி வீடு கட்டி கொடுத்தனால இப்போ அமைச்சர் திகாம்பரம் வந்து வீடு கட்டி வீடு வீட்டு பிரச்சனை ஒன்று. இப்போ இந்த டயகமையில் வீட்டு பிரச்சனை வீடு கட்டி கொடுத்தனால இதை அந்த ஃபேஸ்புக்கில் பார்க்குறதுக்கு ரொம்ப அத்தை கேவலமாக இருக்குது. உண்மையிலே வந்து அன்னைக்கு நீங்கள் சரி நீங்கள் கொண்டு வந்த திட்டம் தான் ஏன் உங்களால் செய்ய முடியல? இன்றைக்கி ஒருத்தன் வந்து செய்கிறான்னா குறையோ நிறைய செஞ்சுட்டு போகிறான். ஒரு கார்ட்போர்ட் துண்டு சரி கொடுத்தான், நீங்கள் எத்தனை வருஷம் என்னத்தை கொடுத்தீங்க? இதெல்லாம் பேசிட்டா என்ன சொல்லுவீங்க?
அந்த மாதிரி பிஸ்கெட் வாங்கணும். என்ன எங்கே போயிட்டு வாங்க?
முற்போக்கு கூட்டணி ஆதரவு. ரெண்டு பேருமே ரெண்டு பேருமே நீங்கள் அரசியல்வாதியை விட ஊழல்வாதிகள் தான் நான் சொல்லுவேன்.
அது பார்த்தா இருக்கும்.
ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் குறை இருக்குது. ஐம்பதாயிரம் வீடு கட்டி கொடுக்குறீங்க, கட்டி முடியல. இன்னும் இப்போ ஆயிரம் ரூபா சம்பளத்தை தலைவாய்க்கில் வாங்கி தர்றீங்க, இன்னைக்கு வாங்கி கொடுக்கல.
இருக்கீங்களா? வாங்கிட்டு வரேன்.
இன்னைக்கு ஆறு பாராளுமன்ற உறுப்பினர்கள் அமைச்சர்களாக இருந்து கூட உங்களால் சம்பளத்தை ஏன் வாங்கி கொடுக்கல?
மறந்துடாம கையில் எடுத்துட்டு வாங்க.
அப்படி என்ன ஒரு பின்னணி?
நான் போகிறேன்.
ஏன் அந்த சட்டத்தை வந்து எடுக்க முடியாது சொல்லுங்க பார்ப்போம்.
இந்த சம்பளத்தில் ஆறு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருந்து கூட ஏன் சம்பளத்தை எடுத்துக்க முடியாது அப்படின்னா நீங்கள் கூட்டு ஒப்பந்தம், நீங்கள் வந்து ஒப்பந்ததாரிகள் இல்லை. ஏன் நீங்கள் ஆறு அமைச்சர்களும் வெளியேற வேண்டியது தானே? ஆறு அமைச்சர்களும் இன்னைக்கு வெளியேறான். ஏன்னா இந்த நாட்டில் அரசியல் மாற்றங்கள் வரும்போது ஆறு பாராளுமன்ற அமைச்சர்கள் உறுப்பினர்கள் இருந்தீங்க. இன்னைக்கு கிட்டத்தட்ட மலையகத்தில் தமிழ் சிங்கள அமைச்சர்கள் நீங்கள் எத்தனை ப பன்னிரெண்டு பேர்கிட்ட இருக்கீங்க. நாட்டு நாட்டையே இன்னைக்கு ஆளக்கூடிய அமைச்சர்களாக நீங்கள் தான் இருக்கீங்க. இதே Naveen Dissanayake, C V Ratnayake, S P Dissanayake, மற்ற தமிழ் அமைச்சர்கள் எத்தனை பேர் இருக்கீங்க எல்லாரும்? ஏன் உங்களால் செய்ய முடியல? சாதிக்க முடியலை உங்களால். ஏன்னா உங்களுக்கு புது கொள்கைகள் இல்லை. இதுதான் அப்பட்டமான உண்மை. இன்னைக்கு மலையகத்தில் ஒவ்வொரு அரசியல்வாதி நீ அதை செஞ்சா நான் அதை செஞ்சா இது என் கொள்கை, இது உன்னோட கொள்கை. நீங்கள் இருக்கக்குள்ள நீங்கள் அந்த கொள்கைகளை செஞ்சிருந்தா இன்னைக்கு மற்றவன் செஞ்சிருவாங்க, பேரை போட மாட்டான். இன்னைக்கு அது பத்தவன் செஞ்சு பேரை போடல உங்களுக்கு வலிக்கும். இப்போ ஒட்டு மொத்தமாக இதுதான் வலிக்கும். போராட்டம் போராட்டத்தினால வந்து உண்மை வந்து மக்களுக்கு கிடைக்கும். உண்ணாவிரத போராட்டங்கிறது வந்து அது தியாக போராட்டம், தான் உயிரை நீத்து உண்ணாவிரத போராட்டம். சும்மா டுபாக்கூர் வேலைகள்லாம் செஞ்சுக்கிட்டு உண்ணாவிரத போராட்டத்தெல்லாம் பின்னணி கிடையாது. ஒவ்வொரு உண்ணாவிரத போராட்டத்தில் நான் எல்லாத்தையும் மதிக்கிறேன், ஒவ்வொரு போராட்டத்தையும் நான் மதிக்கிறேன். எதையும் நான் கொச்சப்படுத்த விரும்பலை. சில போராட்டங்களை நான் கொச்சப்படுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை வருது. சில சூழ்நிலைகளை சு கொச்சப்படுத்த வேண்டிய சூ சூழ்நிலை தான். இன்றைக்கி நம்ம மக்கள் ஏன் விழிப்புணர்வு ஏன் வரல வரலன்னா யார்கிட்ட போயிட்டு கேட்குறது சொல்லுங்கள்? இன்னைக்கு நம்ம இளைஞர்கள்ட்ட இருக்கு. இன்னைக்கு தோட்ட தொழிலாளியா இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட இல்லை. ஏன் மக்கள் போராடணும்? இந்த உண்ணாவிரத போராட்டத்தை தோட்ட தொழிலாளிகள் கையேந்தணும். கட்சி பார்க்கக்கூடாது. ஒட்டுமொத்த தோட்ட தொழிற்சங்கத்தில் ஒன்பது நாள் அடையாள உண்ணாவிரத போராட்டம், அடையாள போராட்டம் மன்னிக்கணும், அடையாள போராட்டம் செஞ்சீங்க ஒன்பது நாள். அதுக்கு முன்னால் தோட்ட வாரியா செஞ்சீங்க, அதுக்கு பிறகு ஒரு கட்சி, இப்படியெல்லாம் செஞ்ச அத்தனை போராட்டத்தில் ஏன் மலையக மக்களால் ஏன் ஒட்டு மொத்தமாக உங்களால் உங்களுக்கு ஏன் ஒரு உண்ணாவிரத போராட்டத்தை கையெடுக்க முடியாமல் போணுச்சு? இன்னைக்கு மலையகத்தை சேர்ந்த இளைஞர்கள் உண்ணாவிரத போராட்டம் செய்கிறாங்க. இன்னைக்கு மலையகத்தை சேர்ந்த இளைஞர்கள் உண்ணாவிரத போராட்டம் செய்கிறாங்க. சிலர் தனித்தனியாக உண்ணாவிரத போராட்டம். ஏன் ஏன் இந்த கூட்டு ஒப்பந்தத்துக்கு மத்தியில் கொழும்பு தலைநகரத்துலேயும் அமைச்சர்கள் வந்து இரு உண்ணா உண்ணாவிரத போராட்டம் செஞ்சிருந்தீங்க. ஹட்டனில் ஒரு உண்ணாவிரத போராட்டம். இந்த உண்ணாவிரத போராட்டம் என்ன நடந்துச்சு உங்களால்? நீங்களாம் உண்ணாவிரத போராட்டம் முடிச்சிங்கன்னா நேராக ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் போகிறீங்க, அங்கே சாப்பிட்றீங்க, இங்கே சாப்பிட்றீங்க. மக்கள் என்ன ஏன் சாப்பிட்றதுக்கு? சும்மா எல்லாத்தையும் வந்து மக்களை வந்து உண்மையில ஏமாத்துறதுக்கு மத்தியில் இளைஞர்களும் நல்ல இளைஞர்கள் நல்லா சிந்தித்து பாருங்க. நீங்கள்லாம் நான் சொல்கிற சில கருத்துக்களையாச்சும் நீங்கள்லாம் புரிஞ்சுக்கிங்க முதல்ல. ஒவ்வொரு போராட்டமும் நடத்துகிற அத்தனை போராட்டத்துக்கும் அரசியல்வாதிகள்ட்ட அரசியல் பலம் தான் கூடுது. இதை வச்சு அவங்க அரசியல் செய்ய முடியும். ஆனால் நம்ம மக்களை சாதிக்க முடியாது. நம்ம மக்கள் தான் முடங்கி போய் கிடக்குறோம். இதுக்கு என்ன முடிவு இருக்குன்னு சிந்திங்க முதல்ல. ஏதாச்சும் சொல்ல வந்துட்டோம்னா இந்த இவன் இந்த கட்சியை சார்ந்தவன் இந்த கட்சியை சார்ந்தவன் அதெல்லாம் தேவைப்படாது. நான் சொல்றது நான் ஒன்று, அடிப்படை மாத சம்பளம்னு மலையக மக்களுக்கு கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா தோட்டத்தை, தோட்ட வளங்கள், ரப்பர் தேயிலை நிலங்களை பிரித்து கொடுக்கணும். வேற க வேற முடிஞ்சது தோட்ட தோ அதையும் வந்து பிரித்து கொடுக்கல. நம்ம மக்களுக்கு சுவர்ண பூமி ஒப்புங்கிறத ஒன்று அறிமுகப்படுத்தணும். ஏன்னா இந்த சுவர்ண பூமி ஒப்பு வந்து கிட்டத்தட்ட யாருமே அந்த சுவர்ண பூமி ஒப்பு வந்து விற்க முடியாது. அப்படி விற்க முடியும்னா பதினாறு வயசு பிள்ளையா இருந்தாலும் ஒப்பம் போட இருபத்தி ஒரு வயசுக்கு மேலே திருமணம் ஆனால் அதுக்கு பிறகு தான் அந்த ஒப்பம் வைக்கணும். ஏன் தான் குடும்பம் அத்தனை சகோதரர்கள் அத்தனை பேர் ஒன்றிணைந்து ஒப்பமிட்டால் மட்டும்தான் அந்த சுவர்ண பூமி ஒப்பை கூட விற்க முடியும். அப்படி ஏன்னு கேட்டால் நம்ம மக்களுக்கு எதையும் கொடுத்தா அதை விற்றுருவாங்க. ஏன்னா நிலைமை சரியில்லை, தொழில் இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு ஏதாச்சும் ஒன்று சொல்லி விற்றுட்டு வெளியில் வெளியில் போயிடுவாங்க. இதுக்கெல்லாம் ஒரு தரமான ஒரு முடிவுனா நல்லா சிந்திக்கணும். ஒரு ஒரு ஆள் நாளைக்கு தனி ஒரு மனிதன் இன்னைக்கு நான் எதுக்காக பேசுகிறேன், எங்கேயும் போகாமல் இருக்கிறதுக்கான ஒரு காரணம் என்ன தெரியுமா? எதுலையாச்சும் போனால் அங்கே ஒரு பின்னணி ஒன்று வரும். பத்து பேர் சேர்றான், இளைஞர்கள் சேர்றான், அதுக்குள்ளே ஒருத்தர் வர்றான், பத்திரிகை துறை. இவங்க பத்திரிகை துறை வேலை பார்க்குற வேற வேலை பார்க்கலாம். இன்னைக்கு நான் இந்த லைவ்ல வந்தது காரணம் என்ன, மலையகத்தை சரி, கொழும்பு தலைநகரமாக சரி, வெளியிடங்களாக சரி, நாடளாவிய ரீதியில் பாடசாலைக்கு முன்பாக பாலியல் பாலியல் விபச்சாரம் செய்கிற பெண்கள் வந்து அவங்க தொழில அதை முன்னெடுக்கிறாங்க. அதை கேட்கறதுக்கு இதுக்கு யாருக்காச்சும் முடிஞ்சா? இந்த நாள் வரைக்கும் முடிஞ்சா? நான் ஆதங்க ஆதங்கத்தில் பேசுகிறேன். ஏன்னா பாடசாலைக்கு முன்னுக்கு ஒரு விப விபச்சார பெண் ஒன்று இருந்தால் அந்த தொழில் அவங்க அம்மா என்ன செய்கிறான்னு தேவைப்படாது. அந்த மாதிரி ஒரு சட்டம் எங்கே போய் நிற்குது? போலீஸார்கள் எங்கே எங்கே போய் நிற்கிறாங்க? அவங்கள்ட்ட லஞ்சத்தை வாங்கிட்டு அவங்களுக்கு ஆட்டையை போடுறானுங்களா? உண்மையிலே வந்து அந்த பாடசாலைக்கு முன்னுக்கு அந்த பாலியல் துஷ்பிரயோகம், அந்த பாலியல் அந்த விபச்சாரிகள் வந்து அங்கே இருக்கும்போது அவங்கள வந்து பேசையில இந்த பாடசாலை பிள்ளைகளை வந்து அவங்க கூப்பிடக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அந்த அதை யாராச்சும் தட்டி கேட்குறீங்களா? கேட்க வேண்டிய உரிமை எத்தனையோ இருக்கு. அந்த உரிமைகளை இளைஞர்கள் வெளியில வாங்க, வெளியில கொண்டுட்டு வாங்க. இது என்னன்னு கேட்டால் இப்போ வந்து மலையகத்தில் என்ன செய்றீங்கன்னா கட் அவுட் வேற, நடிகருக்கு கட் அவுட் வைக்கிறீங்க. இது கட் அவுட் உங்கள் நடிகருக்கு நீங்கள் வைக்கிறீங்க, ரைட். அந்த ஒரு தோட்டத்தில் ஒரு சாதாரணமாக இளைஞர்கள் இருபத்தையாயிரம் ரூபாய் செலவு பண்ணிட்டு நீ இருபத்தஞ்சு கடி கட் அவுட் வச்சா நான் முப்பது அடியில் கட் அவுட் வைக்கிறேன்னு சொ செய்யக்கூடிய இளைஞர்கள் ஏன் அந்த தோட்ட வாரி அந்த இளைஞர்கள் வந்து அந்த பிள்ளைகளுக்கு அந்த கொப்பி பேனா பென்சிலை வாங்கி கொடுத்துருக்க முடியாது? அந்த இந்திய நாட்டில் இருக்க வந்தால் பார்க்குறாங்க, நடிகர் நடிகைகளாக வர்றாங்க இல்லை தானே? படம் பாருங்க, அது உங்களோட உரிமை, அதை நான் பார்க்க வேணாம்னு சொல்லலை. அதையும் நீங்கள் பாருங்கள், கண்டிப்பாக பாருங்கள். உங்களுக்கு பொழுதுபோக்குறக்கா இந்த மாதிரி ஒரு சுயமாக சிந்திங்க. கட் அவுட் வச்செல்லாம் இதெல்லாம் வந்து நீங்கள் ஒன்றும் சாதிக்க போகிறது கிடையாது, சரியா? ஏன்னு கேட்டால் கட் அவுட் வைக்கிறீங்க எதுக்கு? கஷ்டப்பட்ட தொழிலாளி மக்கள் உங்கள் அப்பா அம்மாவுக்காக நீங்கள் வெளியில் வந்து போராடுறீங்களா தம்பிமார்களே? எங்க நான் இன்னைக்கு சொல்றதுக்கு என்ன, ஒவ்வொரு தோட்டத்துலேயும் ஒவ்வொரு இளைஞர் இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி இளைஞர்கள் சேருங்க. உங்கள் அப்பா அம்மாவுக்காக எல்லாத்தையும் கூட்டிகிட்டு ஒவ்வொரு தோட்டம் வாங்க, நானும் என்ன வர்றேன். உண்மையான ஒரு உரிமை போராட்டம் ஒன்று செய் செய்வோம். அதுதாங்க உண்மையான ஒரு போராட்டங்கிறது. எடுத்தோம் கவுத்தங்கிற போராட்டம் கிடையாது. எடுத்தோம் கவுத்தோம் அதெல்லாம் வரவே தே தேவைப்படாத போராட்டம். எடுத்தோன்னே உண்ணாவிரத போராட்டம், அடையாள உண்ணாவிரத போராட்டம். போராட்டத்தில் ஒரு அர்த்தம் இருக்கணும், இல்லை உண்மை இருக்கணும், நியாயம் இருக்கணும், வெற்றி இருக்கணும். முதல்ல இத்தனை வருஷமாக மலையக மக்கள் நடத்துகிற போராட்டத்துக்கு ஒரு வெற்றி இல்லை. இன்னைக்கு ஆசிரியர்கள் வந்து ஆசிரியர் துறையை எடுத்துக்கோங்க, இன்னைக்கு அரசாங்க உத்தியோகத்தர் காலைல எட்டு மணிக்கு போகிறாங்க, அந்திக்கு அஞ்சு மணிக்கு வராங்க. இதில் வந்து ட்ரெயினில் இறங்கி ஓடுவாங்க. அங்கே போய்ட்டு ஒப்பந்தம் போட்டோன்னா அங்கே பார்த்தா அங்கே வேலை டம்மியாக போயிடும். இதே ஆசிரியர்களை போயிட்டு பாருங்கள், காலையில் அவங்க எட்டு மணி, தவறாக சொல்லலை, இது வந்து சில ஆசிரியர்கள் செய்யக்கூடிய சுட்டி காட்டுறேன். காலைல எட்டு மணிக்கெல்லாம் போயிட்டு ஒப்பந்தம் போட்டுருவாங்க. ஆனால் பெல் அடித்தோன்னே ஸ்கூல் பிள்ளைகள் வெளியில் வருது, ஆசிரியர்கள் தான் முத வருவாங்க. இதுதான் உண்மை. தலைநகர ப தலைநகரில் வந்து பல இடங்களில் இந்த விபச்சார விபச்சார விபச்சாரம் செய்யக்கூடிய பெண்கள், பாலியல் தொழில் செய்யக்கூடிய பெண்கள் வந்து பாட பாடசாலைக்கு முன்பாக செயல்படுறாங்க. இந்த முகநூல் வாயிலாக நான் சுட்டி காட்டியிருந்தேன். அதற்கு ஒரு நடவடிக்கை எடு எடு எடுக்கிறதுக்கு இந்த தலைநகரில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு சாதாரண ஒரு ஒரு பிரதேச சபை உறுப்பினர் வந்து ஒரு நகரசபை உறுப்பினர் அவர் வந்து எனக்கு சொல்லியிருக்காரு, கண்டிப்பாக அதை நான் நிவர்த்தி செய் நிவர்த்தி செய்து தரேன்ட்டு. அதற்கு பிக் ஷலூட் அண்ணன். ஏன்னு கேட்டால் இந்த மாதிரி வெளியில் கொண்டு வாங்க, சும்மா உரிமைன்னு சொல்லிக்கிட்டு வெளியில் வந்துட்டு நம்ம மலையகத்தை கேவலப்படுத்தாங்க. இன்னொன்று மலையக இளைஞர்களுக்கு நான் இன்னொன்று சொல்கிறேன், குடு விற்கிறான், கஞ்சா விற்கிறான், எல்லாம் அபின் விற்கிறான்னு சொல்லி இப்போ மலையகத்தில் அதையும் கொண்டுட்டு வாரீங்க. தம்பிமார்களே, அன்னைமார்களே, நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னு கேட்டால் நான் உங்களுக்கு அப்படி தான் சொல்ல இருக்கு. இப்போ ராசாமார்கள் தான் சொல்ல இருக்கு. ஏன்னு கேட்டால் இந்த குடு விற்கிறான், கஞ்சா விற்கிறான், அபின் விற்கிறான்னு சொல்கிறீங்க தெரியுமா, அவ்வளோ பேர்த்தையும் நீங்களாம் சொல்கிறீங்க. ரைட், ஆள் உங்களுக்கு தெரியும் தானே, நேரடியாக போங்க, கோர்ட்ஸுக்கு போங்க, மனு தாக்கல் செய்யுங்க. நேரடியாக அவங்கள உள்ளே பிடிச்சி போட்டதுக்கு உங்களுக்கு சட்டம் இருக்குது, அதிகாரம் இருக்குது. பத்து இளைஞர்கள் சேர்ந்தால் அவங்களை சாதிக்க முடியும். இன்னொன்று நல்லா நினச்சிக்கொள்ளுங்க, எவன் ஒருத்தன் வந்து இதில் வந்து கஞ்சா விற்கிறான், குடு விற்கிறான், அபின் விற்கிறான் அப்படின்னு வந்து முகநூலில் வந்து உன் கட்சிக்காரன் விற்கிறான், என் கட்சி விற்கிறான்காரன்னு சொல்கிறீங்களோ, சுற்றி நல்லா தேடி பார்த்தீங்கன்னா தம்பி, உங்கள் சொந்த பந்தம் தான் அங்கே விற்கிது மலையகத்தில். சொல்கிறதுக்கு மானக்கேடு. இப்போ சரியா இழுத்து வாயை வாயை பொத்திக்கிட்டு இருக்கோம். இனிமே மலையகத்தை பற்றி நீ நிமித்த வந்தீங்கனாலும் சரி, மலையகத்தை மறுமலர்ச்சியை உருவாக்குறதுக்கு எல்லாரும் முயற்சி பண்ணுங்க. அதை விட்டு போட்டு இந்த முகநூலில் வந்து அதை விற்கிறான் இதை விற்கிறான்னு மலையகத்தை கேவலப்படுறாங்க. ஒருத்தன் வந்தால் மற்றது சொல்லிட்டு போனாங்க, ஏற்கனவே பிரபலமானச்சு. இப்போ இது வேற. ஏன்னு கேட்டால் துரை சும்மா இருந்தாலும் துரை விட்டு நாய் சும்மா இருக்காது. அதுதான் உண்மையான கருத்து. ஒட்டுமொத்த அரசியல்வாதியை சொல்ல சொல்லுங்க, அவங்க பாட்டுக்கு இருப்பாங்க, ஆடுறவெல்லாம் நம்மள தான். இதுதான் உண்மை. நீங்கெல்லாம் என்னைக்கு ஆடுறதை நீ கைத்தட்டுறதுக்கு முன்னாடி ஏன் கைத்தட்டணும்னு யோசிச்சு பார்த்துட்டு கைத்தட்டு. ஏன் நான் ஏன் உங்களுக்கு கைத்தட்டணும்னு திருப்பி ஒரு நாள் கேள்வியை கேளு. அந்த கேள்விக்கான சரியான பதில் அங்கிருந்து வந்தா வெந்தாயா மலையகத்துக்கான சிறந்த தலைமை. அண்ணன் தட்டி என் தலைவர் தலைமைத்துவம் இல்லை.
பொது மேடையில வெட்டி வீராப்பு பேசுற மலையக அமைச்சர் ஒட்டுமொத்த எல்லா அமைச்சருக்கும் தான் விட்டுறேன். தேர்தல் மேடையிலையும் மேதின மேடையிலையும் காட்டு கத்து கத்து எங்களுக்கு அதை வேணும் இதை வேணும் அந்த கேள்விகளை வந்து பாராளுமன்றத்துல போய் பேசியிருந்தா இன்னைக்கு இந்த மலையக மக்கள் இந்த சம்பள உயர்வுக்கு இது வரைக்கும் இல்லை. நாட்டுல பல சட்டங்களுக்கு தூக்கு தண்டனை கைதி கூட ஆயுள் தண்டனையா மாத்துறான். ஆயுள் தண்டனை கைதி கூட பதினஞ்சு வருஷ தண்டனையா குறைக்கக்கூடிய சட்டம் இருக்கு. ஆனா பாமர மக்கள், உழைப்பாளி வர்க்கத்தை சேர்ந்த தேயிலை ரப்பர் தொழில் செய்யக்கூடிய மக்களுக்கான இந்த கூட்டு ஒப்பந்தத்திலிருந்து தகர்றதுக்கு ஒரு சட்டம் இல்லையா? இல்லைன்னா ஒட்டுமொத்த இலங்கை நாட்டு அரசியல் செய்யறதுக்கு சிம்மாசன அரசியல் செய்வதற்கான வேறு வழி இல்லையா? சோமாலியா போல இருக்க மலையகத்தை இன்னைக்கு வெளியில காட்டி கொடுத்தா அந்நிய நாட்டுல போய் பண உதவிகள் செய் கேட்டெடுக்கணுமா? தேயிலையால நாடு வளர்ந்தது தான் சரித்திரம் இருக்கு. தேயிலையால எந்த நாடும் போனது சரித்திரம் இல்லை. நல்லா புரிஞ்சுக்கொள்ளு. தேயிலை தொழிலை வந்து அரசமயப்படுத்தலாம், அதுக்கான சட்ட திட்டங்கள் சரிவர செயல்படணும். அப்படியாப்பட்ட சட்ட திட்டங்கள் சரிவர செயல்பட்டா நடக்கும். மலையகத்துல ஒரு மாற்றம் உருவாகணும்னா கண்டிப்பா மாற்றம் உருவாகணும். பக்க சார்பு இருக்கக்கூடாதுல. நீங்க எந்த இடத்துல இருக்கங்கிறத, நீ எந்த கட்சியோட ஜால்ரா போடுறது தேவைப்படாது. உன்னோட நோக்கம் என்ன அதுதான் தேவை. உன்னை நம்பு உயர்ந்து நிற்கலாம், பிறரை நம்புனா பின்னோக்கி செல்லலாம். உன்னை மிஞ்ச நான் இல்லை, என்னை மிஞ்ச நீயும் இல்லை, எமனை மிஞ்ச எவனும் இல்லை, இந்த படைத்த சிவனை மிஞ்ச இந்த உலகில் எவனும் இல்லை. இதுதான் உண்மை. நான் ஆத்திரத்துல பேசுறதுக்கான காரணம் என்ன தெரியுமா? நம்பி நம்பியே இது வரைக்கும் ஏமாந்து இன்றைக்கு இருக்க இளைஞர்களும் ஏமாறுறீங்க. ஒரு களம், சரியான ஒரு களம் வந்து உருவாகணும். அந்த களம் கண்டிப்பாக ஒரு தக்க ஒரு தீர்வினை காட்டும். வெகு விரைவில் ஒரு களம் ஒன்று நான் உருவாக்குவேன். கண்டிப்பாக வெகு விரைவில் நான் ஒரு களம் உருவாக்குவேன். இத்தனை நாட்களாக வாட்ஸ்அப் குரூப், முக மெசஞ்சரில் ஒரு குரூப் இதுவரைக்கும் நான் வந்து செயல்படுத்தவில்லை. இதுக்கான காரணம் என்ன? சில பச்சோந்திகள் பகல் வேஷம் போடுவதை பிடிப்பதற்காக. அரசியலில் இன்று அரசியல் செய்வதற்கு பூந்திருக்கவங்களுக்கு வந்து அங்கே போய் அரசியல் செய்வதற்கான வேறு வழி தெரியவில்லை. இந்த ஆலோசனைகள் மலையக அரசியல்வாதிகள் சிறந்த வகையான ஒரு அரசியல் ஆலோசகர் இல்லை. அங்கே பார்த்தா அங்கே உறவினர்களுக்கு தான் இடம் கிடைக்கும். ஒரு பிரதேச சபை உறுப்பினர் அங்கே வந்தால் அந்த பிரதேசத்தில் இருக்க டவுன் பார்க்கிங்கில் பார்க்கிங்கில் வேலை செய்யணுமா, பிரதேச சபை சேலை க சேலை கட்டணுமா, சத்தோசியா அங்கே பார்த்தா அவங்க சொந்தக்காரன் தான் இருப்பான். மாமே மச்சா சித்தப்பே பெரிய புள்ள தூ தூர தூரம் தான். ஆனால் பாமர மக்கள் பிள்ளைகள் இல்லை. மிஞ்சி மிஞ்சி போனால் இன்னொரு அஞ்சு வருஷம் இதே நிலைமை போனால் அஞ்சு வருஷத்துல மலையகத்தில் தேயிலை தொழில் செய்ய ஆள் இருக்காது. இதை நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க. தேயிலை வளர்த்து தேயிலை தேயிலை தொழிலை தவிர சிறந்த தொழில் வேறு எதுவும் இல்லை. இந்த தேயிலை வந்து ஒரு மருந்து, அதை எல்லாரும் புரிஞ்சு கொள்ளுங்க. இந்த தேயிலை வந்து ஒரு மருந்து.
இந்த மருந்துக்கு விலை இல்லை. கூட்டு ஒப்பந்த மேடையில் பேசுகிற அமைச்சர்களுக்கு நான் இந்த முகநூல்லே ஒன்று பதிவுனே சொல்கிறேன். ஒரு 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 கிரீன் டீ தேயிலையோட பெருமதி என்னங்கிறத உங்களை கண்டுபிடிக்கும். முதல்ல ஒரு சில்வர் டைப் அந்த சிகப்பு தேயிலை, அது கூடுதலாக டிஆர்ஐ பிரதேசத்தில் பெட்டி தேயிலைமாங்க, அதில் இருக்க சிகப்பு தேயிலை ரத்னபுர பகுதியில் எல்லா இடத்துலையும் அந்த சிகப்பு தேயிலையோட விலை வந்து கிட்டத்தட்ட வெளிநாட்டில் நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே போகும் ஒரு கிலோ தேயிலை விலை. ஏன் கொடுக்க முடியாது? ஆயிரம் ரூபாய் சம்ப என்னை பொறுத்த மட்டும் நான் சொல்றது ஆயிரம் ரூபாய் சம்பளத்தை தகர்த்து எறிய முடியும். ஏன் மலையக மக்களோட தொழிலை அரசமயப்படுத்த முடியும்? ஏன் ஒரு சாதாரண வைத்தியத்துறைக்காக பயன்படுத்துகிற இந்த கிரீன் டீ தேயிலை ஏன் தொழிலை அரசமயப்படுத்தக்கூடாது? அதுதான் நான் ஒரு சட்டமே கொண்டுட்டு வரேன். என்னால் ஒரு களம் வந்தால் கண்டிப்பாக நடக்கும். மலையகத்தில் ரெண்டாயிரத்தி முப்பதுக்கு மேல ரெண்டாயிரத்தி முப்பது கால பகுதிக்கு பிறகு மலையக தேயிலை தொழிலாளிக்கு வந்து ஓ லெவல் படிச்சிருந்தா மட்டும்தான் தொழில் தேயிலை தொழில் செய்யணுங்கிற ஒரு சட்டம் வரணும். அப்போத்தான் மலையகம் கல்வியாலே வளர்ச்சி அடையும். மறைந்த சந்திரசேகரன் அவர்கள் இந்த இந்த நிமிடத்தில் நான் வந்து நினைவு கூர்றேன். அவரோட பாரிய முயற்சிகளுக்கு பிறகுதான் மலையகத்தில் வந்து ஆண்டு ஒன்பது ப படிப்பித்த க பாடசாலைகள் வந்து உயர்ந்த சாதாரண தரம் வரைக்கும் உயர்த்தப்பட்டது. அதுக்கு பிறகு உயர்த்தணும், அதுக்கு பிறகு தான் கல்வியால் வளர்ச்சி அடைஞ்சு மறைந்த சௌமியமூர்த்தி சொன்னமான ஐயாவோட முயற்சிகள்னால. ஆனால் இன்று இன்று கல்வியால் ம மலையகம் முன்னேறி சென்றாலும் இந்த மலையக மக்கள் இந்த இந்த தொழிலாளர்களுக்கான உழைப்புக்கேற்ற ஊதியத்தை ஊதியம் கிடைக்காதபடியால் அங்கே வந்து வறுமை நீங்கி திரும்பியும் அங்கே பாமர மக்கள் தொழில் வந்து திரும்பியும் தேயிலை வளத்துக்குள்ளே செல்கிறது. இந்த தேயிலை வளத்துக்குள் செல்வதற்கு மத்தியில் இந்த தேயிலையில் பல ஆய்வுகளை செய்ய முடியும். இந்த தேயிலையால் மீண்டும் ஒரு கண்டுபிடிப்பை செய்ய முடியும். என்ன கேட்டால் அந்த ரிஃபிக்ஸ் டீயில் இருக்கக்கூடிய அந்த சொனை, இந்த சொனையில் இருக்கக்கூடிய ஒரு கேஸ் ஒரு தன்மை ஒன்று இருக்குது. ஒரு ஒரு டெக்னாலஜி முறைப்படி நான் ஒரு ஒரு புத்தக புத்தகத்து வாயிலாக இல்லாமல் நான் வெளிநாட்டு ஒரு நண்பர் வாயிலாக கேட்டு கேட்டேன். ஏற்கனவே அந்த சிடி ஃபேக்ட்ரியிலேருந்து இந்த தேயிலை கழிவு வந்து ரிஃபிக்ஸ் டீ எல்லாம் வந்து செய்துட்டு அந்த கழிவு வந்து வெளியில் போகுது. அந்த கழிவை கொண்டுட்டு போயிட்டு அந்த திண்ம கழிவை வந்து பார்க்கையில ஒரு களி மாதிரி தான் இருக்கும். நானும் ஒரு சிந்திச்சேன், அந்த திண்ம கழிவை எடுத்து சில இளைஞர்களோட உதவிகளை நாடி, மலையகத்தில் முற்போக்கு சிந்தனை கொண்ட இள இளைஞர்களுடைய உதவிகளை நாடி அதில் இருந்து ஒரு ஒரு எரிவாயு ஒன்று தயாரிக்கலாம். கண்டிப்பாக தயாரிக்கக்கூடிய தன்மை இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒரு முயற்சியை வந்து முன்னோக்கி பார்க்கணும். அந்த ரிஃபிக்ஸ் டீயில் இருக்கக்கூடிய தேயிலையோட கழிவு அதை வந்து ஃபில்டர் பண்ணிட்டு அந்த தேயிலை வளத்தில் போய் திரும்பியும் கொட்டக்குள்ள அது ஒரு ஸ்மெல் ஒன்று அடிக்கும். அந்த ஸ்மெல் வந்து ஒரு கேஸ், ஒரு துர்நாற்றத்தோட ஒரு கேஸ் அடிக்கும். அதை கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நாளைக்கு மூடி வச்சிருந்தா அது வேறு விதமாக இருக்கும். ஆனால் அதை ஒரு செய்தனா. நாடகம் நடிக்க நீங்கள் போகலையா? நாடகம் நடிக்க நான் போகலை சகோதரா, எனக்கு நாடகம் நடிக்க தேவையில்லை. எனக்கு கேட்டால் மலையகத்தை மலையகத்துக்காக பல நாடக மேடைகள்லாம் உருவாகுது. நம்ம ஒரு புதிய முயற்சி எடுத்து ஒரு வேறு ஒரு பரிணாமத்தில் நம்ம செல்வோம். எனக்கு கேட்டால் ஒவ்வொரு முயற்சிகளும் ஒவ்வொரு எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சிகளும் நாம் ஒரு வழியில் சொன்னால் அங்கே ஒருத்தர் வேறு ரோட்டை போட்டு அதையும் போயிட்டு இல்லாமல் பண்ணிடுவானுங்க. அந்த மாதிரி களம் இருக்குது. ஆனால் நம்ம வேறு ஒரு முயற்சியில் போய் இந்த மலையகத்துக்கான ஒரு விடிவு பாதையை உருவாக்கணும்னா அதுக்கு ஒரு நல்ல ஒரு களம் ஒன்று வெகு விரைவில் உருவாக்கி ஒரு இந்த மாதிரி ஒரு புதிய ஒரு சிந்தனை உள்நோக்குவோம். தொழில் வாய்ப்பை கொடுக்கறதுக்கு குப்பையாளருக்கு அந்த குப்பையில் ஒரு கேஸ் தயாரிக்கலாம், அதெல்லாம் செய்யலாமே. ஏன் ப்ரோ சம்பந்தமே இல்லாமல் லைவ் போடுறீங்க? கிருஷ்ணா பெண். ஆமாம் சகோதரா, சம்பந்தமே இல்லாமல் லைவ் போடுறேன். ஏன்னு கேட்டால் மலையக மக்களுக்கு ஒரு உண்மையான பேசிட்டோம்னா நாங்கள் வந்து சம்மந்தப்படாது தானே. எங்கள் சகோதரா, நான் வந்து அந்த லைவை நான் கட் பண்ணுறேன். நீங்கள் ஒரு மலையக மக்களுக்கு ஒரு ஒரு இளைஞர்களுக்கு ஒரு நாலு வார்த்தை நல்ல வார்த்தை சொல்லி ஒரு லைவ் ஒன்று போடுங்க சகோதரா, பார்ப்போம். எங்கே இந்த மலையக மக்களோட சம்பள உயர்வுக்கு ஒவ்வொரு தொழிற்சங்கத்தில் சந்தா பணம் எவ்வளோ வாங்குறாங்க, ஒரு மக்கள் வந்து இன்றைக்கி ஒட்டு மொத்தமாக மலையகத்தில் எத்தனை மக்கள் இருக்காங்க, எத்தனை பேர் தொழில் செய்கிறாங்க, எத்தனை பாடசாலை இருக்குது. ஏன் சகோதரா உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய பாடசாலை, இந்த தலைநகரத்தில் வெளியில் இருக்க பாடசாலையில் பாடசாலைக்கு முன்னால் விபச்சாரம் செய்யக்கூடிய பல பெண்கள் வெளியே உலாவிக்கிட்டு இருக்காங்க. அதுக்காக ஒரு பதிவுன்னு உங்கள் பதிவில் கொண்டு வாங்க பார்ப்போம். கிருஷ்ணா ஃபெட்னு வச்சுருக்கீங்கன்னு ஃபெக் ஐடி யூஸ் பண்ணுறவன் கிடையாது, முகத்தை காட்டி பேசுகிறவன் இதெல்லாம் கிடையாது. நேர்மையாக வாழ முதல்ல கற்றுக்கொள்ளுங்க. ஒருத்தன் வந்து என்ன பேசுகிறாங்கிறத விட அவன் எதுக்காக வந்து பேசுகிறான்னு புரியுங்க. அவன் பேசுனதுல தப்பு இருந்தால் சுட்டி காட்டுங்க. அவன் பேசுனது, நான் பேசுனது தப்பு ரைட். இன்னைக்கு ஒரு வருஷமாக அந்த முகநூலில் ஒரு நான் அந்த லைவ்ல வந்து ஒரு புரட்சியை உருவாக்கி இன்னைக்கு பல கருத்துக்களை முன் வச்சேன். ஏன் இந்த ஒரு வருஷத்துல எனக்கு எதிராக ஒரு ஒரு லைவ் வந்திருக்கான்னு சொல்லுங்க பாப்போம். இன்னைக்கு ஒரு மலையக அரசியல்வாதிகள் சரி எனக்கு எதிராக ஒரு நடவடிக்கை எடுக்க சொல்லுங்க பாப்போம். ஒட்டு மொத்தமாக நீதிமன்றத்துக்கு போய் எனக்கு எதிராக ஒரு நடவடிக்கை எடுக்க சொல்லுங்க. ஏன் மலையக மக்களை இழிவாக பேசின கச்ச கச்ச சிவாவுக்கு எல்லா அரசியல்வாதிகளை போயிட்டு கோர்ஸில் போய் தீர்மானிச்சிங்க, எல்லாமே சொன்னீங்களே, ஏன் எடுக்க சொல்லுங்க பார்ப்போம். ஆ அதான் சொன்னேன், உன்னை நம்பு நீ உயர்ந்து வாழலாம், பிறரை நம்பினா நீ பின்னோக்கித்தான் செல்லலாம். சரியா? மலையகம் மாறும் உங்களை போன்ற முற்போக்கு சிந்தனை உள்ளவர்களா, பிற்போக்கான சிந்தனைகள் இல்லை. நான் நான் வந்து நான் வந்து இந்த நேரத்தில் கூட நான் டிரைவிங் செய்தது தான் வந்து இந்த நேரத்துல வந்து நான் காலையில் அஞ்சு மணிக்கு எழும்பி போய் தான் இந்த டிரைவிங் செய்தது. நாலு நாள் வேலை செஞ்சுட்டு ரெண்டு நாள் வெளியில் போய் தேடல் நடத்திட்டு வருவேன். அந்த ஒவ்வொரு தேடல்களோட பிரயோசனம் என்னங்கிறது உங்களை போன்ற பிற்போக்கான சிந்தனை கொண்டவர்களுக்கு தெரியாது. ஆனால் நல்ல முற்போக்கு கொண்ட சிந் சிந்தனை உள்ளவர்கள் மலையகத்தை முன்னோக்கி எடுக்கக்கூடிய இளைஞர்களுக்கு நன்றாக புரியும். இதில் நான் அந்த பொதுவாக சொல்கிறேன், இனம், மதம், மொழி, ஜாதி, மதம் எதுவும் இல்லை மனிதர்களுக்கு. ஏன்னா வெட்டி பார்த்தா ஒரே கலர் ரத்தம் தான் வரும். ஒரு பேனடோல், ஒரு இன்ஜெக்ஷன் தயாரிக்கிறவன் எல்லாமே இருக்கான். மனிதர்களுக்குள்ள முதல்ல ஒற்றுமையாக இருங்க. நீ முதல்ல நீ உன் உரிமை தவறு மன்னிக்கணும். நீன்னு சொன்னதுக்காகவே நான் மன்னிப்பு கேட்கிறேன். நான் வந்து அப்படித்தான் சரியா. உன் உரிமையை நீ கேள்.
உனக்காக பின்னால் கூட வருவோம். உன் உன் உரிமையை நீ கேட்கலன்னா என்னைக்கு இல்லை. இந்த சம்பளத்தை கேட்க வேண்டியதே மலையக மக்கள் தான். இந்த மலையக மக்களுக்கு ஆயிரம் ரூபா சம்பளம் வேணா ஒட்டுமொத்த தோட்ட தொழிலாளி மக்கள் அவ்வளோ பேரும் ரோட்டுக்கு வாங்க. சரியா? ஒட்டுமொத்த மலையக மக்களும் ரோட்டுக்கு இறங்கி மலையக மக்கள் நீங்க மூணு நாளைக்கு உண்ணாவிரத போராட்டம் செஞ்சீங்கன்னா மொத்த மொத்த இலங்கை நாடும் சரி உலக நாடும் உங்களுக்காக குரல் கொடுக்கும். அன்னைக்கு இந்த நாட்டோட ஜனாதிபதி பிரதம மந்திரி உங்களுக்கு பேசுவாங்க. அந்த வரைக்கும் இந்த ஆயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு முடிவு வந்து நெவர். அதுக்கு ரொம்ப யோசிக்கணும். ஆனால் போராளி போராட்டக்காரர்களுக்கு இங்கே மவுசு உண்மைதான். போலி போராளிகளுக்கு தான் இந்த நாட்டில் மவுசு. ஏன்னு கேட்டால் ஊடகத்தையும் இந்த டிவியில் போயிட்டு நம்ம பேசிட்டோம்னா அந்த நிகழ்ச்சியில் போயிட்டு பேசுகிறோம், அதுக்கு தான் எல்லாரும் இந்த மற்றபடி இல்லை நண்பா. நான் வந்து நேரடியாக போயிட்டு பார்த்ததில்ல, ஒரு சில பதிவுகளை வந்து பார்க்கல, ஊடகத்தை நம்பி தான் எல்லாருமே செய்கிறாங்க. ஏன்னு கேட்டால் அவங்களுக்கு தேவை வே வேற என்னமோ அதான். ஆனால் ஒன்று ரொம்ப மனசுக்கு ஒரு கவலை என்னன்னு கேட்டால், இவ்வளோ நாள் இத்தனை போராட்டம் நடத்தி கூட நம்ம மக்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபா சம்பளத்தை வாங்கி கொடுக்க முடியலை. பல போராட்டம் நடந்துச்சு. ஆனால் இனிமேல் வந்து ஒட்டு மொத்தமாக மலையக மக்கள் வந்து போராடணும். ஏன்னு கேட்டால் இப்போ இருக்க அரசியல்வாதிகள் சொல்ல வேண்டிய ஒரே ஒரு கருத்து என்னன்னு கேட்டால், இன்னொன்று சொல்கிறேன், துரை சும்மா இருந்தாலும் துரை விட்டு நாய் சும்மா இருக்காரு. அதுக்கான அர்த்தம் என்னன்னா, நீங்கள் போய்ட்டு உங்கள் தோட்டத்தில் போய்ட்டு ஒரு பிரச்சனையை போய்ட்டு பேசினா, நீ தோட்டத்தில் வேலை செய்யறியா, வேலை செஞ்சால் மட்டும் பேசுமானுங்க. வே சரியா? அது எதுக்குன்னு கேட்டால் இதுதான் உண்மை. இது இதுதான் உண்மை. என்னன்னா நீங்கள் போயிட்டு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கிடைக்காது. ஏன்னு கேட்டால் நம்ம மக்கள் வந்து கேட்கல தெரியுமா? அப்போ யார் மேலே தப்பு? கேட்க வேண்டியது நம்ம மக்கள், நம்ம கேட்கறது தானே தப்பு. அதுக்கு தான் சொல்கிறேன், தோட்ட தொழிலாளியை ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் மக்கள் இருக்கீங்க, ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் பேர் இருக்கீங்க. ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் பேர் ஒரே நாளில் இறங்கு உங்கள் ஊரில் உண்ணாவிரத போராட்டத்தை வேலையை நிறுத்திட்டு கையெடுங்க. ரெண்டு நாள் மூணு நாள் கையெடுங்க. உண்ணாவிரத போராட்டம் மூணு நாள் கையெடுங்க. வறுமையில் வாழ்ந்த நமக்கு பெருமை தேவைப்படாது. இந்த மூணு நாள் உண்ணாவிரத போராட்டத்தை ஒட்டுமொத்த மலையக மக்கள் கட்சி பார்க்கக்கூடாது, ஜாதி மதம் இனம் மத மொழி பேதம் எதுவும் பார்க்கக்கூடாது. இளைஞர்களும் ஒன்றிணைஞ்சு தோட்ட தொழிலாளிகள், ஒட்டுமொத்த தோட்ட தொழிலாளிகள் வந்து போராடணும். மூணு நாள் உண்ணாவிரத போராட்டம் தொழிலாளிகள் போராடினா இன்னைக்கு சொல்ற அந்த கம்பெனிக்காரன் ஆயிரம் ரூபாய் கொடுக்க மாட்டேன். டுபாக்கூர் கம்பெனிகள் கண்டிப்பாக கொடுப்பான். டுபாக்கூர் கம்பெனிகள் கண்டிப்பாக ஆயிரம் ரூபா கொடுப்பான். அத்தனை கம்பெனி லாபத்தில் தான் போகுது, எந்த கம்பெனி நஷ்டத்தில் போகுது. ஏன்னா எண்பதாயிரம் ஐம்பத்தி ரெண்டு கம்பெனியில் எண்பதாயிரம் பேர் நல்லா எண்பதாயிரம் பேர் வேலை செய்கிறாங்க. எண்பதாயிரத்துக்கு மேலே இங்கே வச்சிருக்க வாகனத்தில் சாரதி தொழில் எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்களுக்குள்ள சம்பளம்லாம் ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் எண்பதாயிரம். பல பல பின்னணிகள், பல வரலாறுகள். அதுதான் சொன்னேன், ஒட்டுமொத்தத்தில் மலையக மக்களோட சம்பள உயர்வு இடியப்பமும் நூடுல்ஸும் மணிப்புட்டு மாதிரி, மணிப்புட்டு கதை தான். பாருங்கள், எல்லாரும் முயற்சி பண்ணுறோம் ஒரு ஒரு வழியில் புதிய புரட்சியை உருவாக்குற நண்பர்களே. கண்டிப்பாக சோட போகாதீங்க, யாரும் சோட போகாதீங்க. பேசுகிறதுக்கு முதல்ல சிந்திச்சு எல்லாரும் பேசி ஒரு ஒரு புதிய ஒரு முயற்சியை கொண்டு வாங்க. நன்றி.